மிக ஒரு அற்புதமான கிராமம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கி தாலுகாவில் அந்த செலட்டூர் கிராமம் என்பது ஒரு மிக்க பாரம்பரியமிக்க கிராமம். அதுல அவருடைய தோட்டத்தினுடைய உரிமையாளர் உயர்திரு மிஸ்டர் ஐயா கணேசன் ஐயாவை அறிமுகப்படுத்தி, உயர்திரு சாருடைய மாப்பிள்ள தாய் மாணவன் அவரையும் இந்த தோட்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிற சின்னத்துறை அவர்களையும் நம்ம அறிமுகப்படுத்தி, சயின்ஸ் அறிவியல் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, தண்ணி தாகத்துக்கு குடிக்கலாம், தண்ணிக்குள்ள மூழ்கி இருக்க முடியுமா? என்ன ஆகும்? உயிர் போயிடும். அப்ப தென்னை மரத்துக்கு தூர்ல தண்ணி தேங்கினாலே மரம் தாங்கி நிக்காது, அசையும். அசையும் போது என்ன ஆகும்? குறும்பைகளை ஊத்து விட்டுரும். இப்ப ஐயாவுக்கு நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா? இப்ப மண்ணு ஹார்டு, கடினமான மண்ணா இருந்தா வேர்கள் வந்து மரத்தை தாங்கி நிற்கும். நீங்க தண்ணி தூறுகிட்ட விட்டதும் வேர்களை வந்துதான் மரங்களை தாங்கி நிற்கிறது. அது ஒரு பிடிமானம் கிடையாம அசைஞ்சுக்கிட்டே இருக்கான். அசைஞ்சுக்கிட்டே இருக்கும் போது தென்னை மரம் குறும்பைகளை ஊத்து விட்டுரும். இது சயின்ஸ். அப்ப தண்ணி இங்கதான் பாய்க்கணும், இங்கதான் குப்பை சாணி வைக்கணும், இங்கதான் விழுகிற மட்டைகளை துண்டு துண்டா வெட்டி இதுக்குள்ள புதைச்சிருங்க.
அந்த அடிக்கிற மிஷினு சின்னது எவ்வளோ தூரம்?
சார் அது வந்து இந்த பல்வரைசர் மிஷின் ஒன்று இருக்கு.
ம் ம்.
அதில் அந்த ஹெச்பி கேட்டவாறு டிராக்டரில் மவுண்ட் பண்ணி ஓடுறதும் இருக்கு. இல்லை ஒரு இடத்த
இல்லை இல்லை, இங்கே சும்மா நம்ம இவ்வளவு தானே இதுக்கு.
இன்னொரு இடம் இருக்குன்னு சொன்னீங்க.
அது வேறு, அது சித்தப்பாவோட.
அப்படி அப்போ அது ஒரு 40,000 to 60,000 ரூபாய்க்குள்ள குறைஞ்சது ஒன்று இருக்குது. 1.5 லட்ச ரூபா ஹெச்பி கேட்டவாறு இருக்குது.
இல்லை, சின்னது வாங்கினா போதும்.
இருக்கு. நான்
இதில் உள்ளுகிற மட்டைக்கு தானே.
அடித்து இதெல்லாம் உரமாக மாற்றி இந்த இடத்துல இதை நீங்கள் களை வளருதுன்னு வைங்க. களை வளருமா? இப்படி தோண்டக்கூடாது, இப்படிதான் நினைக்கணும். ஏறுங்க, புரியுதா? இங்கே இருங்க, இங்கே இருங்க, மண் அருமையா இருக்கு. இங்கே இருங்க. என்னய்யா?
எருக்கஞ்செடி வச்சுருக்கோம்.
ஆ
அப்போ மரத்துக்கு அந்தந்த பக்கம் 2-3 செடிகளை வச்சு விட்டு அதை வெட்டி போடுறது மாதிரி இப்போ பிளான் பண்ணியிருக்கோம்.
ஆ நல்ல ஐடியா ஐயா. எருக்கஞ்செடி அந்த வரப்புலே நடலாம்.
அதுதான் நான் சொன்னேன். இப்போ அங்கே கொஞ்சம் வச்சுருக்கோம். இப்போ ஒரு 600 செடி ஆர்டர் பண்ணியிருக்கேன்.
ஆமா, ஆ ஆ ஆ நல்ல ஐடியா.
மரத்துக்கு 2 செடி வைக்கிற மாதிரி. அதை தான் பண்ணியிருக்கேன்.
என்ன ரேட்டு ஒரு எருக்கஞ்செடி?
20 ரூபாயோ அவ்வளோதான்.
Super idea. இந்த எருக்கஞ்செடி ஐயா என்ன பண்ணேன்னு சொன்னா, இந்த வரப்புல நட்டு விட்டுருக்க, இந்த இடத்துல, இந்த இடத்த வெளியில இதுல இதுல நட்டுன்னு சொன்னா வரப்பையும் கலட விடாது, வரப்பையும் காம்பாக்டா பிடிச்சிரும். துண்டு துண்டா வெட்டி குழிக்குள்ள போட்டுட்டே வாங்க.
இப்போ
அந்த அது அவங்க விற்கிறாங்க, அது கூட போட்டால் மரத்தை செத்து போயிடும்.
மரத்தை கெடுத்துரும். அதாவது ஐயா, ஒரு வருஷத்துக்கு 3/4 kilo urea, 2 kilo potash, potassium chloride சிவப்பு பொட்டாசு, 1 கிலோ டிஏபி, எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு வருஷத்துக்கு 1/2 கிலோ, தென்னை நுண்ணூட்ட சத்து, தரமான தென்னை நுண்ணூட்ட சத்து வாங்கணும். அதுல சிங்க் சல்பேட்டு, இரும்பு sulphate, ferrous sulphate, magnesium sulphate, manganese sulphate, copper sulphate, borax, molybdenum இதெல்லாம் கலந்ததான் தென்னை நுண்ணூட்ட சத்து. இது ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு அளவு. இது ஐயா இப்ப இத மாதிரி வட்ட பார்த்து எடுத்துருக்க. எடுத்துட்டாமா குப்பையா முழு வட்டத்துல போடுங்க. இந்த பள்ளத்துல
பள்ளம் வெட்டித்தானே போடணும், இல்லை மேலேயேவா?
இதை ரொம்ப ஆழப்படுத்த வேண்டியது. இதை ஓரளவு ஆழப்படுத்தினாலே போதும். இங்க பாருங்க, நான் வாரேன்.
போட்டு அது மேலே மண் போடணும்ல, குப்பை போட்டு.
இங்க பாருங்க ஐயா, இந்த அளவுக்கு யூரியா 3/4 கிலோவில் பாதி பங்கு, 1 கிலோ பொட்டாசு, 1/2 கிலோ டிஏபி, 1/4 கிலோ வேப்பம் புண்ணாக்கு, 10 கிராம் பூம்பூம் பூஸ்டர், இதெல்லாம் 3/4 பங்குல போடுங்க. 1/4 பங்குல தென்னை நுண்ணூட்ட சத்தை தனியா போட்டாச்சு. ஒரு தடவை பண்ணுனா 100 வருஷத்துக்கு இதுதான் உரக்கிடங்கு. திரும்ப நீங்க ஆள் வச்சு விட்டு குழி எடுக்கிறேன் உரம் வைக்கிறேன்னு செய்யக்கூடாது. தண்ணி பாயும் போது மேலோட்டமா உரத்தை போட்டு விடுங்க. வேறு சொன்னா இந்த வரப்பை இன்னும் நல்லா அகலப்படுத்துங்க. ஒரு 5 வாழைக்கட்டையும் நட்டு விடுங்க.
வாழைக்கன்று இப்போ எல்லாம் போட்டு விட்டா அந்த வாழை இதை வெட்டி தான் இதுக்குள்ளே புதைக்க சொல்கிறாங்க.
அந்த வாழையினுடைய தண்டு கழிவுகளை வெட்டி தான் இதுக்கு உரமா போடணும். தாரை வெட்டணும். தார் ஒரு 100 150 200 விற்கிது வைங்க. அந்த கழிவுகளை வெட்டி இதுல போடுறேன். ஏன்னா அந்த கழிவுல பொட்டாசத்து அதிகமா இருக்கு. இப்ப ஐயாவுக்கு இது வரைக்கும் புரிஞ்சிச்சா? இத மாதிரி எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுதான் பசுமை பூமியினுடைய புரட்சி. அடுத்து நீங்க இனி வாழையை கொண்டு அங்க எல்லாம் வைக்க வேண்டியதில்லை, எல்லாமே இதிலே பண்ணிடலாம்.
இந்த இதில் வைக்கணும், வரப்பில் வைக்கணும்.
எல்லாமே வரப்பு தான். மஞ்சள் வைக்கணுமா வச்சிருங்க, இஞ்சி வைக்கணுமா வச்சிருங்க, சேனக்கிழங்கு எது வேணாலும் இதுல வைங்க. கிழங்குகளை எடுத்துட்டு இலைதலைகளை இங்க உரமா மாத்துங்க. அதுதான் நம்முடைய இயற்கை விஞ்ஞானி ஐயா என்ன சொல்றாருன்னு சொன்னா, நெல்லுல அடியில இருக்கிறது மண்ணு, இடையில இருக்கிறது மாட்டுக்கு, நுனியில இருக்கிறது வீட்டுக்கு. தென்னையில தேங்காய் வீட்டுக்கு, மற்ற ஓலையெல்லாம் இதுக்கு உரம். நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம் பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் 80%, பல்விக் ஆசிட் 15%, bio potash 2.5%, micro nutrients 2.5%. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம் பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம் பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காப்பி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.
நம்ம பசுமை பூமியில சிரஞ்சீவி 1 மற்றும் சிரஞ்சீவி 2 கன்றுகள் வாங்கி காய்ப்புக்கு வந்த வாடிக்கையாளர்கள் யாருன்னு பார்க்கலாமா?
திரு அங்கையன் தேனி, திரு சுஜில் கண்ணன் தேனி, திரு ஆனந்த் முருகன் தேனி, திரு குழந்தைசாமி கர்நாடகா, திரு ஜெயமுருகன் தேனி, திரு உமேஷ் பழனி, திரு மாறன் காரைக்குடி, திரு திருவேங்கடம் சிவகாசி, திரு காளைபாண்டியன் சிவகங்கை, திரு ஜெயராமன் மரக்காணம், திரு ஜாய் குற்றாலம், திரு ராஜேந்திரன் மேட்டூர், திரு ஜோதி நாயுடு திருத்தணி, திரு மீத்தேன் கடையநல்லூர், திரு ஆஷிக் தென்காசி, திரு லோகநாதன் சேலம், திரு ராதாகிருஷ்ணன் கடலூர், திரு சுகுமார் மதுரை, திரு முத்துக்குமார் நாகப்பட்டினம், திரு கனகராஜ் சிவகங்கை, திரு மணிவாசகம் ராமநாதபுரம், திரு லக்ஷ்மணன் சங்கரன் கோவில், திரு ராமு அலியாநிலை, திரு விஜயகுமார் திருப்பூர், திரு தர்மராஜ் மங்களாபுரம், திரு குருநாதன் நிலக்கோட்டை, திரு செந்தில்குமார் பொள்ளாச்சி, திரு பாபு கும்பகோணம், திரு பாலா ராமேஸ்வரம், திரு முருகன் கீழாத்தூர், திரு மணிமேகலை கரூர், திரு சுப்பிரமணியன் பனங்குளம், திரு செந்தில் முருகன் ஆயங்குடி, திரு குமார் கைவினை வயல், திரு நாகராஜன் கடுக்காக்காடு, திரு பழனிசாமி திண்டுக்கல், திரு குமார் அந்தியூர், திரு இளங்கோ திருமணஞ்சேரி, திரு நவீன் பாண்டிச்சேரி, திரு சந்திரன் உடையநாடு, திரு சசிகுமார் உசிலம்பட்டி, Thiru Jovin Tenkasi, Thiru Muthuraj Kuravankuppam, Thiru Ranjith Udumalpet, Thiru Kanagasabai Thoothukudi, Thiru Aravindan Hari Udumalpet, Thiru Yashik Natham, Thiru Rajamani Udumalpet, Thiru Jaishankar Kallakurichi, Thiru Anbu Chennai, Thiru Balasundaram Coimbatore, Thiru John Suresh Dindigul, Thiru Gnanaprakash Arani, Thiru Prakash Udumalpet, Thiru Srinivasan Naidupeta, Thiru Karunakaran Naidupeta, Thiru Umesh Kannur, Thiru Ranganathan Coimbatore, Thiru Nawaz Karnataka, Thiru Manikandan Villupuram.